பாகிஸ்தான் உளவாளி என குற்றம் சாட்டப்பட்ட ஜோதி மல்ஹோத்ரா கேரளாவிற்கு சென்றது குறித்து பாஜக விமர்சித்துள்ளது. பாகிஸ்தானுக்கு இந்திய ராணுவ தகவல்களை உளவு பார்த்ததாக ஹரியானாவைச் சேர்ந்த யூடியூபர் ஜோதி மல்ஹோத்ரா கடந்த மாதம் கைது செய்யப்பட்டார். மேலும் அவர் உட்பட பாகிஸ்தானுக்கு உளவு பார்த்த வேறு சிலரிடமும் தொடர்ந்து விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் கேரளாவிற்கு ஜோதி மல்ஹோத்ரா சென்றதும் கேரள சுற்றுலாத்துறையே அவருக்கு அழைப்பு விடுத்ததும் விசாரணையில் தெரிய வந்தது. அது மட்டுமன்றி கேரள முதல்வர் பினராயி விஜயனின் மருமகன் முகமது ரியாஸ் தான் அம்மாநில சுற்றுலாத்துறை அமைச்சராக உள்ளார். இதனால் அவர் மீது விசாரணை நடத்தப்பட வாய்ப்புகள் இருப்பதாக அதிகாரிகள் கூறுகின்றனர். இது தொடர்பாக பேசிய கேரள பாஜக மூத்த தலைவர் சுரேந்திரன், பாகிஸ்தான் உளவாளி ஜோதி மல்ஹோத்ராவின் கேரள சுற்றுப்பயணத்திற்கு மாநில சுற்றுலாத்துறை தான் உதவியுள்ளது. கேரள சுற்றுலாத்துறையின் அமைச்சரானவர் முதல்வர் பினராயி விஜயனின் மருமகனே என்று தெரிவித்தார். ஜோதி மல்ஹோத்ரா கேரளாவில் யாரை சந்தித்தார்? கேரளாவில் அவர் எங்கு சென்றார்? அவர் சென்றதற்கான உண்மை நோக்கம் என்ன? அவருக்கு கேரள அரசு ஏன் சிவப்பு கம்பள வரவேற்பு அளித்தது என அடுக்கடுக்கான கேள்விகளை பாஜக மாநில தலைவர் சுரேந்திரன் எழுப்பியுள்ளார்.